என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பயஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டின் 10வது மாதம் அக்டோபர் மாதம் 16ஆம் நாள் இன்று. பைபிளில் உள்ள அவரது கூற்றுகளில் ஒன்றிலிருந்து நான் பேசுகிறேன். நீதிமொழிகள் அத்தியாயம் 14 வசனம் 34. நீதி ஒரு நாட்டின் செழிப்புக்கு ஆதாரம், ஆனால் பாவம் அதன் மக்களுக்கு அவமானத்தை தருகிறது. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.